ஊருக்கெல்லாம் சோறு போடும், ஊருக்கெல்லாம் சோறு போடும் விவசாய நிலையோ பரிதாபம். ஊருக்கெல்லாம் சோறு போடும் விவசாய நிலையோ பரிதாபம். காப்பாற்று, காப்பாற்று, அனைத்தையும் இழந்து
பொன்னேரி பகுதியில் இந்த சிறப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கின்ற அனைத்து கழக ஒன்றிய மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாக அனைவர் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி. கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்று வாழும், மக்கள் மனதில் என்று வாழும் கேப்டன் ஆசையின் தமிழக அரசே, தமிழக அரசே, பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிவிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். பொங்கல் பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாயை வழங்கிவிடு. நிதி சிக்கல் என்று சொல்லி, நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. பெண்கள் முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை பாதுகாப்பில்லை, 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 யாருக்கும் இங்கே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே. ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் அண்ணா பல்கலைக்கழகம் வருடந்தோறும் மக்கள் வெள்ளம் அவலத்திலே, மக்கள் வெள்ளம் அவலத்திலே, மக்கள் துன்பத்தில் மகிழ்ச்சி அடைய தமிழ்நாடு அரசு, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அரசுகள் அலட்சியத்தால் தொடர்ச்சியாக மக்கள் அவலம். ஆளும் அரசு அலட்சியத்தால் நானா போட்டி வேண்டாம், பாட்டுக்கு பாட்டி நிகழ்ச்சி வேண்டாம், பாட்டுக்கு பாட்டி நிகழ்ச்சி வேண்டாம். பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை உடனடியாக காப்பாற்று.
முதல் கேப்டன், முதல் கேப்டன் வாங்க, முதல் கேப்டன்.